வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோ பேசக்குள்ள சில வேளைகளில் பட்டாசு சத்தம் கேட்கும், இல்லாட்டா நாய் குரைக்கிற சத்தம் கேட்கும். ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா புது வருடம் நெருங்கி கொண்டிருக்கு. ஸோ பக்கத்தில் இருக்க நண்பர்கள் பட்டாசெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விடயங்கள், இந்த ஃபினாலே வீக்குக்கு முதல் வீக் தான் இப்போ நாளை திங்கட்கிழமை நாமினேஷன், அதாவது கடைசி நாமினேஷன், சரிங்களா? ஸோ இந்த கடைசி நாமினேஷனில் யார் யாருடைய பெயர்கள் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்தும் அசைக்க முடியாத உச்சத்தில் அர்ச்சனா அவர்கள், அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்களுக்கு மக்கள் கொடுத்த பாராட்டு, அதே நேரத்தில் கமல்ஹாசனிடம் மக்கள் கேட்ட கேள்விகள், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Boss Tamil season 7 அப்படின்னா இந்த சீசன் 7லயே மக்களுக்கு பிடிக்காத ஒரு நபர் அப்படின்னா அது அன்டவுட்லி மாயாஹாசன் தான். மாயாஹாசன், அதாவது கமல்ஹாசன் மாயாஹாசனாக மாறின இந்த ஒரு மொமெண்ட் சந்திரமுகி படத்துல சூப்பர் ஸ்டார் தலைவர் மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்க, பார் சந்திரமுகியா மாறின உன் மனைவியை பார் அப்படின்ற மாதிரி தலைவர் சொல்வாரு. அதே போலதான் கமலை வந்து மக்கள் சொல்லுவாங்க, பார் மாயாஹாசனாக மாறிய கமல்ஹாசனை பார் அப்படின்னு. ஸோ ஒட்டுமொத்த மக்களுக்குமே ஒரு பிடிக்காத ஒரு நெகட்டிவிட்டி நிறைந்த பர்சனா மாறிட்டாரு கமல்ஹாசன் இந்த சீசன் 7ஓட. ஆனா அதுவும் நல்லதுக்கு தான். பால் வந்து ஆரம்பத்திலேயே புளிப்பது நல்லதுக்கு அப்படின்னுவார்கள். ஸோ 2024 வர முதலே கமல்ஹாசனை பற்றிய உண்மை முக்கியமா தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்தது நல்ல விடயம் அப்படி என்பதுதான் உண்மை, சரிங்களா? ஆனா அதுக்கப்புறம் நெகட்டிவிட்டியான போட்டியாளர்கள் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ரவீனா, இப்படியான நபர்களே மக்களுக்கு பிடிக்கவே இல்லை, சரியா? அது வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க சம்பந்தமான படங்கள் வரைக்கும் மக்கள் உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சு தானே ஆகணும். ஸோ அதுக்கான ஃபீட்பேக் வந்து மக்கள் கொடுப்பார்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள கடைசி வீக்கு இப்போ 8 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதில் யார் யாருடைய பேர்கள் நாமினேஷன்ல வரும் அப்படின்னு நம்ம கணித்த விதத்தில் உண்மையா நியாயப்படி என்ன அப்படின்னா, ஃபினாலேக்கு முதல் வீக் வந்து கேப்டன் இருக்க மாட்டாங்க, ஓப்பன் நாமினேஷன் தான். எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, எந்த சீசனாக இருந்தாலும் சரி, ஓப்பன் நாமினேஷன் தான் இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அந்த 8 பேரோட பேரும் நாமினேஷனில் வரணும். ஆனால் இது இந்த பிக் பாஸ் வந்து நியாயம் இல்லாமல் இருக்கு. ஸோ மாயாவை கேப்டனாக போட்டுட்டு மீதி நபர்களோட பேரை போட்டாலும் போடுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா காப்பாற்றுறதுக்கு அந்த ரெண்டோட பேரையும் இல்லாமல் பண்ணுறதுக்கு எது வேணுமென்னாலும் பண்ணுவார்கள். பட் வாட்எவர், எனக்கு தெரிஞ்சு எல்லாரோட பேரும் வரும் அப்படி என்பதான் என்னுடைய கணிப்பு, சரிங்களா? ஸோ அப்படி வரும் பட்சத்தில் நம்ம யாரா தூக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த மாயா பூர்ணிமா ஃபினாலே போகக்கூடாது அப்படி என்பதுதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம சைட்லேருந்து பண்ணிக்கொண்டு தான் இருக்கோம். அதுலெல்லாம் இந்த பிக் பாஸ் ஷோக்கு வரவே தகுதி இல்லை. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இவங்கெல்லாம் இந்த அண்ட் விசித்ரா இவங்கெல்லாம் இந்த ஷோக்கு வரவே தகுதி இல்லை. எவ்வளோ திறமையான நபர்கள் வெளியில இருக்காங்க. சரிங்களா? அப்படியான நபர்களை போட்டுக்கலாம். அப்படி இருக்கக்குள்ள இவங்கெல்லாம் டொஃபைக்குள்ள இந்த கடைசி வீக் போறதுன்றதே என்னால் ஒரு பிக் பாஸ் ரசிகனா என்னால் அதை வந்து பொறுத்து கொள்ள முடியலை. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஓப்பன் நாமினேஷன் வரைக்குள்ள நமக்கு நல்ல சான்ஸ். கண்டிப்பாக இந்த வீக்கே மாயா வெளியில போக வேண்டியது. அது மாயா ஹாசன் காப்பாத்திட்டாரு, மாயாவோட ஃப்ரெண்டு உள்ளுக்குள்ள இருக்கவங்க காப்பாத்திட்டாங்க. சரி, எத்தனை முறை தான் காப்பாத்துறாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ கடைசியில் வந்து இப்போ மாயா பூர்ணிமா ஓப்பன் நாமினேஷன்ல இருக்க மாயா பூர்ணிமா தான் கடைசியில் இருப்பாங்க. அண்ட் அந்த கடைசி ரெண்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வர்மாவோட பேர் இருக்கும். ஸோ எப்படியும் டபுள் எவிஷன் இருக்கு. ஒன்று மிட் வீக் எவிஷன், இன்னொன்று வந்து ஃபினாலே எவிஷன். கடைசி வீக்கில் 6 பேர் இருப்பாங்க. அந்த 6 பேரில் ஒருத்தங்க வந்து மிட் வீக் எவிஷனாக போவாங்க. அந்த 5 பேர் அந்த ஃபினாலே டைமில் இருப்பாங்க. அதாவது இப்போ சனிக்கிழமை 2 பேர் வெளியில் போவாங்க, ஞாயிற்றுக்கிழமை அல்லது 3 பேர் இருப்பாங்க. இல்லை அந்த ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர் இருப்பாங்க. அந்த ஃபினாலே நடக்கும் அப்படி என்பதான். ஸோ வாட்எவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓப்பன் நாமினேஷனில் இப்போ நடக்க போகிற ஓப்பன் நாமினேஷனில் மாயா பூர்ணிமா வெளியில் போகணும் என்பது என்னுடைய விருப்பம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கேற்றது போல சம்பவங்கள் பண்ணுவீர்கள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஓகே, அடுத்தது வந்து தலைவி அர்ச்சனா அவர்கள் அசைக்க முடியாத இடத்துல உச்சத்தில் இருக்காங்க. எங்க அப்படின்னா வாக்கெடுப்பு, எல்லா வாக்கெடுப்புலையுமே அர்ச்சனா தான் நம்பர் 1. மக்களோட ஒட்டுமொத்த ஓட்டுமே அர்ச்சனாக்கு மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஓர்மேக்ஸ் மீடியா அப்படின்றவங்க இந்தியாவில் நடக்கிற எல்லா பிக் பாஸையும் எல்லா லாங்குவேஜ்லையுமே வாக்கு கணிப்புகள் எடுத்து அவங்க சொல்றது வழக்கம். அந்த விதத்தில் போன வீக் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் அசைக்க முடியாத முதலாவது இடம், ரெண்டாவது இடம் விசித்ரா, சரி மூணாவது இடம் விஷ்ணு, நாலாவது இடம் பூர்ணிமா, ஓ அஞ்சாவது இடம் மாயா. சரிங்களா? ஸோ இதுல மக்களுக்கு பிடித்த நபர் அப்படின்னா அர்ச்சனா மட்டும்தான். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் விஷ்ணுவை கூட சொல்லலாம். ஸோ இதுதான் 5. இந்த 5ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா இந்த மூணுமே நெகட்டிவிட்டி வைஸ் தான் வந்து டாப் 5க்குள்ள வந்தாங்க. ஸோ திரும்ப நான் சொல்றபடின்னா ஒருத்தங்க வந்து இந்த கணிப்பு எப்படி எடுக்கப்படும்னா மக்கள் ஒருத்தரை பாராட்டுவாங்க, அப்போ அந்த நபரோட பேரை தேடுவாங்க, அந்த நபரோட பேரை கமெண்ட் பண்ணுவாங்க, அந்த நபரோட பேரை போட்டு வீடியோக்கள் மெமிக்கள் நிறைய வரும். ஸோ அதை வச்சு அந்த டிஜிட்டலில் கருத்து கணிப்பு பார்க்கப்படும். சரிங்களா? அண்ட் இன்னொன்று நெகட்டிவிட்டி வைஸ் மக்கள் யாரை கழுவி ஊத்துறாங்க, ஒருத்தரை பாராட்டுக்குள்ள இன்னொருத்தங்களை வந்து கழுவி ஊற்றுவாங்க. அப்போ கழுவி ஊத்தைக்குள்ள அவங்களுடைய பேர் வந்து வீடியோக்களில் வரும், மெமிகள்ல வரும், கமெண்ட்ல வரும். ஸோ அப்படி யாரு ட்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? ஸோ இதில் அர்ச்சனா அவர்கள் பாசிட்டிவ் வேலை நம்பர் 1 இருக்காங்க. இந்த மாயா, விசித்ரா, பூர்ணிமாலாம் நெகட்டிவ் வேலை, வெளியில போ வெளியில போ அப்படின்னு மக்கள் சொல்லி நெகட்டிவ் வேலை அந்த 5க்குள்ள வந்திருக்காங்க. சரிங்களா?
ஸோ இங்கே தான் அர்ச்சனாவின் தனி சிறப்பு இருக்கு. சரி, ஓகே. அண்ட் அடுத்தது மக்கள் வந்து கமல்ஹாசனிடம் கேள்விகள் கடிதங்கள் அப்படின்னு அர்ச்சனாக்கு பாராட்டுக்கள் என்ன அப்படின்னா, ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே எல்லாம் அர்ச்சனா அவர்கள் இல்லை, அந்த கேம்ல இல்லை. ஆனா அர்ச்சனாவோட பங்களிப்பு தான் அதிகம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இவங்களோட பிக் பாஸ் டீமோட நோக்கம் எப்படியாவது இந்த வீக் வந்து அர்ச்சனாவோட அந்த ஒரு என்ன சொல்லுங்க ஒருத்தரை பத்தி பேசுறதை கம்மியாக்கலாம். ஸோ அதனால அர்ச்சனா கேம்ல இருக்கக்கூடாதுன்னு பிக் பாஸ் டே வந்து பிளான் பண்ணி யாரை வந்து நீங்க வெளியில அனுப்ப விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒட்டுமொத்த பேருமே இந்த மாயாவோட புள்ளிகங்கெல்லாம் அர்ச்சனாவோட பேரை சொல்லுவாங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து அர்ச்சனாவை டிக்கெட் ஃபினாலில பிளே பண்ண முடியாத மாதிரி பண்ணார்கள். ஆனா கடவுள் இருக்கார் அப்படி என்பதை எகெயின் கடவுள் நிரூபிச்சிருக்காரு. இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் பிளே பண்ண நபர்கள் அவங்களை விட அர்ச்சனாவோட பேர் தான் இந்த வீக் அதிகமா மக்களால பேசப்பட்டுச்சு. அர்ச்சனா அவர்கள் பண்ண அந்த நல்ல விடயங்கள், அவங்களுடைய நடுநிலையான நடுவர்த்தன்மை, அவங்களுடைய நீதி நேர்மை, அவங்களுடைய தெளிவான சிந்தனை, அதைத்தான் மக்கள் வந்து தேடினார்கள், பாராட்டினார்கள், அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கார்கள். ஸோ நீங்க நல்லவர்களுடைய வெற்றிகளை எந்த தீய சக்தியும் தடுக்க முடியாது அப்படி என்பதற்கு அர்ச்சனா அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? அடுத்தது கமல்ஹாசனிடம் மக்கள் கடிதம் கேள்விகள் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மனுஷனோ ஒரு சின்ன மனுஷனோ ஒரு பரம்பரை திருடன் கூட ஒரு கேமரா இருக்கு அப்படின்னா கூட ஒரு 100 திருட்டு பண்ணவன் கூட 101வது திருட்டுல கேமரா இருக்குது ஆட்கள் இருக்குன்னா கொஞ்சம் யோசிப்பான், ஏன்னா நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னு. ஆனா கமல்ஹாசன் அப்படின்றவர் வந்து 65 வருஷம் சினிமால இருக்காரு. அவருடைய ஒட்டுமொத்த பேரு, மானம், மரியாதை, ரோசம், சூடு, சொரணை எது போனாலும் பரவாயில்ல, மாயாவுக்காக மாயாவுக்காக ஷோவும் பாக்குறல, எபிசோடும் பாக்குறல, லைவும் பாக்குறல. ஆனா மக்கள் வந்து சோசியல் மீடியால பேசக்கூட அவருக்கு தெரியாமையா இருக்கும், கழுவி ஊத்துறது தெரியாமையா இருக்கும். ஆனா எதுவுமே தெரியல, மாயா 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 அப்படின்னு கமல் பண்றதை பார்க்கக்குள்ள, அதுவும் நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சிம்பிள் பூர்ணிமா சொன்னதை கமல்ஹாசன் நிரூபித்திருக்கார். குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு பூர்ணிமா கமல்ஹாசனை பார்த்து சொல்லியிருப்பாங்க. அது உண்மை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்லைக்குள்ள பாராட்டின கமல் அந்த காட்படியத்தை பிரேக் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அர்ச்சனா வந்து ஒரு நெகட்டிவ் வேல காமிப்பாரு, அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாரு. ஸோ அப்ப நல்லா இருக்கிறவன் பண்ணுவானா? இல்லை இல்லை. ஸோ அண்ட் அது வந்து நான் அதை பற்றி ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ மாயாவோட ஃப்ரெண்ட் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஸோ என்ன சார் அர்ச்சனாவை பாராட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து செஞ்சிருப்பார் போல இருக்கு வச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசனோட அந்த நீதி இல்லாத அந்த ஒரு இந்த இது சரிங்களா, அது ஒன்று. அடுத்தது வந்து பிரதீப்புக்கு இவர் கமல்ஹாசன் பண்ணது மிகப்பெரிய துரோகம். அப்ப அந்த துரோகம் வெளியில மக்களுக்கு தெரிஞ்சுட்டு தான் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு போட்டு 5 குறும்படம் அடுத்த வீக் வந்து போட்டாரு. ஏன் அப்படின்னா தான் நியாயமானவர் அப்படின்றதுக்காக பொய்யான ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணணும்னு அதுக்கு மக்கள் செருப்படி கொடுத்துட்டார்கள். இந்த பிக் பாஸ் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ் வரலாற்றுலேயே ஒரு கோஸ்ட் நான் நியாயமா பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கு 5 குறும்படம் போட்டதுன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. ஸோ அண்ட் அப்படி 5 குறும்படம் போட்ட கமல்ஹாசன் அந்த நிக்ஷன் வந்து சொல்ற அந்த வீடியோ அதை வந்து போடுறதுக்கு ஏன் போடலை அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஸோ இப்படி கமல்ஹாசன் நேர்மை தவறிவிட்டார், அவரிடம் வந்து இனி எங்க எதுலையுமே நேர்மை எதிர்பார்க்க முடியாது அப்படி என்பதை மக்கள் புரிந்துக்கிட்டு கமல்ஹாசனுக்கு கடிதங்களும் கமல்ஹாசனுக்கு விமர்சனங்களும் கேள்விகளையும் வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் நடக்குது, சரிங்களா? 2024 ஒரு தவறான விடயம் நடக்க இருந்து அதை வந்து மக்கள் வந்து பிக் பாஸ் சீசன் 7 மூலம் இந்த பாருங்கய்யா உண்மையான முகத்தை அப்படின்னு கடவுளே காமித்திருக்கார் அப்படி என்பதுதான் என்னுடைய பார்வை, சரிங்களா? தொர்ஷனை கண்டால் தூர விலகு, அவ்வளவுதான், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வட்டவ அர்ச்சனா அவர்களுடைய நேர்மை, அதற்கு மக்கள் கொடுக்கின்ற பாராட்டு அண்ட் கடவுள் இருக்கார் அப்படின்ற பல விடயங்கள் இந்த சீசன் 7 மூலம் நமக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ இந்த அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி தான் இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி இருந்தாலும் ஏதோ ஒரு நமக்கு ஒரு திருப்தி அமைய போகிறது அப்படின்னா அர்ச்சனா கையில் அந்த டைட்டில் போற அந்த மொமெண்ட் தான், சரிங்களா? அண்ட் அடுத்தது பிரதீப் அவர்களுடைய விடயம். என்னப்பா பல பேர் பிரதீப் அவர்களை பற்றி பேசலை, எல்லாம் முடிஞ்சது அப்படின்னா சில விடயங்கள் முடிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது, சரிங்களா? அது காலமே பல விடயங்களை சொல்லும் செய்யும். அடுத்த வருஷம் அதை பற்றி பேசும், சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.